First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நீங்கள் டைட்டில் பார்த்துருப்பீங்க, சைக்கிள் ஓட்ட ராகுல் கூப்பிட்றாரு, அதுக்கு என்ன காரணம்? அது மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சிக்காகோவில் போய் சைக்கிள் ஓட்டியிருக்காரு, அதுக்கு என்ன காரணம்? இது ஒரு சாதாரண விஷயந்தான். சிக்காகோ போயிருக்காரு, தொழில் மாநாட்டுக்கு, தொழிலாக இப்போ தொழிலதிபர்களை மீட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்டு கூப்பிட போயிருக்காரு அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த சைக்கிளில் என்ன உள்குத்து இருக்குது அப்படின்றத இப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது தமிழ்நாட்டு அரசியலே புரட்ட புரட்டி போடக்கூடிய ஒரு உள்குத்து பேச்சு. அதாவது இவர் சைக்கிள் ஓட்டுறாரு, இதற்கு வந்து ராகுல் வாங்க ஏன் சென்னையில் நம்ம சைக்கிள் ஓட்டலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இவர் என்ன சொன்னார், எதற்காக இந்த சைக்கிள் மேட்ரு இவ்வளோ பெருசாக ஆகுது அப்படின்றத தான் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணும். இதுதான் அரசியல். இந்த அரசியல் புரிதல் இருந்தால் மட்டும்தான் அரசியல் ஒட்டுமொத்த அரசியலையும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம ஃபஸ்ட்லேருந்து போகலாம், டீட்டெயிலாக பேசலாம். நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் ராகுல் எதற்காக இந்த உள்குத்தை போட்டிருக்காப்புல. சைக்கிள் ஓட்ட மு க ஸ்டாலினை கூப்பிட்ருக்காரு. அதுவும் சென்னை சென்னைக்கு எப்போ வேணாலும் வாங்க சைக்கிள் ஓட்டலான்னு எதுக்கு மு க ஸ்டாலின் சொன்னார்ன்றதை நான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். இப்போ வந்து உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்தது தமிழ்நாட்டில். அதுக்கப்புறம் வந்து அமெரிக்காவில் போய் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஐபிசி, அது ஐபிஎன்னு என்ன கூகுள் போன்ற நிறுவனங்கள் மூத்த அதிகாரிகளை சந்தித்து விட்டு அவர்களை முதலீட்டுக்கு அழைப்பதற்கு மு க ஸ்டாலின் பல்வேறு முயற்சி பண்ணிருக்கார். ஒவ்வொரு ஊருக்காக போயிட்டுருக்காரு. இதுக்கு இடையில வந்து என்ன பண்ணாங்கன்னா, நேற்று வந்து சிக்காகோ நகரத்துக்கு போனார். அங்கே தங்கியிருந்தார். அதுக்கு முன்னாடி தங்கிட்டு வந்து அப்படியே காலையில் ஒரு சைக்கிள் எடுத்து, இ சைக்கிள் அப்படின்வாங்க, அந்த மாதிரி ஒரு சைக்கிள் எடுத்து அப்படியே ஓட்டுறாரு. அதுதான் லேட்டஸ்ட் மாடல் சைக்கிள். ஏற்கனவே ஒரு நான் சென்னையெல்லாம் சைக்கிள் ஓட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி சிக்காகோவில் அப்படியே சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறாரு. சைக்கிள் எடுத்துகிட்டு போகிற காட்சிகள் எக்ஸ் தளத்தில் பதிவிடப்படுது. பதிவிடப்பட்ட உடனே ராகுல் தன்னோட எக்ஸ் தள பதிவில் என்ன சொல்கிறாருன்னா, சகோதரரே எப்போ சென்னையில் நம்ம சைக்கிள் ஓட்டலாம் அப்படின்னு ஒரு பிட்டை போடுறாரு. இதை பார்த்துட்டு அப்போ மு க ஸ்டாலின் அவர்கள் என்னென்ன பண்ணுறாரு அப்படின்றது அன்றாடம் ஒரு எப்படி வாட்ச் பண்ணப்படுது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். தேசிய அளவில் எப்படி முக்கியத்துவம் பெற்றிருக்கு நம்மளுடைய முதலமைச்சருடைய இது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இது மட்டும் தானா அப்படின்னா இதுதான் இல்லை. இதுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய உள்குத்து இருக்குது. விஜய் அரசியல் இருக்குது, சீமான் அரசியல் இருக்குது, அதிமுக அரசியல் இருக்குது, பாஜக அரசியல் இருக்குது. எல்லாமே சைக்கிள் ஓட்டுனதுலேயும் சைக்கிள் ஓட்டலாமான்னு கேட்டதுலேயும் நீங்கள் சென்னைக்கு வாங்க ஓட்டலான்றதுலேயும் இவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு. சரி, எப்படி அடங்கியிருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ வந்து சைக்கிள் ஓட்டுறாரு மு க ஸ்டாலின். உடனே இவர் அவர் ஒரு பதிவு போடுறாரு, நீங்கள் எப்போ வேணாலும் சென்னைக்கு வாங்க சைக்கிள் ஓட்டலான்னு மு க ஸ்டாலின் போடுறாரு. ரைட். இது எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இப்போ திடீர்னு சைக்கிள் ஓட்டுற மேட்ரு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருப்போம். என்ன அப்படின்னா, ஒரு இதை கிளப்பி விட்டுருக்காங்க, விஜய் கட்சி ஆரம்பிக்கிறது ராகுலோட ஆசீர்வாதத்தோட தான் அப்படின்னு ஒரு குரூப்பு. விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதே பாஜக வந்து பணம் பணம் கொடுத்து பின்னாடி இருந்து இயக்குது அப்படின்னு ஒரு குரூப்பு. சரியா? இப்போ இதில் எது உண்மைன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. இதில் பாஜக உள்குத்து தான் உண்மை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் போகுது. அதை பற்றி தான் இந்த ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த தமிழக அரசியல் இப்போ எதை நோக்கி போகுது, எதுக்கு மடை மாட்டி விடுறாங்க, யார் யாரெல்லாம் இதுக்கு திட்டம் போடுறாங்க அப்படின்றது தெரிஞ்சு போயிடும். ஸோ அப்போ வந்து விஜய் வந்து உடனே ஒரு குரூப் கிளப்பி விட்டுருக்காங்க. என்னென்னா, விஜய் மாநாட்டுக்கு ராகுல் வராரு, அப்படின்னு ஒரு பிட்டை போட்டிருக்காங்க, சம்மந்தம் இல்லாமல். அப்புறம் ஒரு லேடி என்ன பண்ணுது, பா பாஜகவில் சேர்ந்து எந்த பதவியும் இல்லாமல், ஏன்னா பச்சை தண்ணி கூட கொடுக்காம வச்சுருக்காங்க பாவப்பட்ட ஜீவனுக்கு, எம்எல்ஏ இருந்து ரிசைன் பண்ணிட்டு போய் தெருவுக்கு போயிடுச்சு அந்த அம்மா. மாநில தலைவர் பதவிக்கு ஆசைப்பட்டு இருக்கிறதையும் இழந்துட்டு உட்காந்துருக்கு. அந்த அம்மா என்ன சொல்லுச்சுன்னா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி ராகுல் போய் ராகுலை வந்து விஜய் சந்திச்சு வந்து சந்தித்த விஷயத்த விஜயே பேட்டியில் சொல்லியிருக்காப்புல. ஒரு டிவி சேனலுக்கு கொடுத்த பேட்டியில் ராகுல் எங்களை அழைத்தார், போய் பார்த்தோம், எதுக்கு அழைச்சாருன்னு தெரியல, நாங்கள் போய் மரியாதை நிமித்தமாக சந்திச்சுட்டு வந்தோம், நான் நாங்கள் அப்பான்னு சொன்ன விஷயத்த இப்போ ஏதோ இந்த அம்மா புதுசாக யாருக்கும் தெரியாத விஷயத்த சொன்ன மாதிரி கிளப்பி விடுது அப்படின்றதுல ஒரு உள்குத்து இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை குழப்புவதற்கும் காங்கிரஸ்காரர்களை குழப்புவதற்கும். சரியா? இதில் இன்னொரு உள்குத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸுடைய தற்போதைய தலைமை இருக்கு இல்லையா, அவர் அமைதியாக இருக்க குறுக்கு சால் ஓட்டக்கூடிய ப சிதம்பரத்தோட மகனான கார்த்தி சிதம்பரம் இடையில இடையில திமுகவை எதிர்த்து இதெல்லாம் திமுக ஓட்டை வாங்கியே ஜெயிச்சுட்டு திமுக சப்போர்ட்லேயே ஜெயிச்சுட்டு திமுகக்கே உள்ளடி வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலையை கார்த்தி சிதம்பரம் ரெண்டு மூணு டைமாக பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. தொடர்ந்து இனிமேயும் பார்ப்பார். ஏன்னா திமுகவை கூத்தல் கூட சொல்ல பேசினது. அப்போ அதிலே ப்ரெஸ் மீட்லேயே கேட்டாங்க, ஏங்க இதை முன்னாடியே கூட்டணி அப்பயே சொல்ல வேண்டியதானே அப்படி. கூட்டணி வேறு இது வேறுங்க, கூட்டணி காட்சி இது பண்ணி நிற்கிறோம், அதுக்காக எதையுமே நான் சொல்லாமல் இருக்க முடியுமான்லாம் ஒரு கட்டையை போட்டது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜயை வந்து அப்படியே காங்கிரஸோட கோர்த்து விட்டு எப்படின்னா, காங்கிரஸும் விஜயும் திருமாவளவனும் இவங்கெல்லாம் ஒன்றா சேர போகிறாங்க, திமுகலேருந்து விலக போகிறாங்க, அதோட கம்யூனிஸ்ட்டும் சேரப்போகுது, திமுக தனியாக விட போகுதுன்ற மாதிரி ஒரு பொய் பிரச்சாரத்தை ஒரு கும்பல் இறக்கி விட்டுருக்கு. எந்த கும்பலும் கிடையாது, பாஜக மற்றும் அண்ணன் சீமான் இவர்கள் தான் வந்து இந்த வேலையை பார்த்து கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்கு ரெண்டு நாளாக தீவிரமாக போயிட்டுருக்கு. விஜய் வந்து என்னென்னா என்டிஏ கூட்டணி அது பாட்டுக்கு இருக்குது, ஆனால் விஜய் வந்து இந்தியா கூட்டணியோட டையை போட்டு தமிழ்நாட்டில் திமுக கம்யூனிஸ்ட்டை மட்டும் விட்டுட்டு எல்லாம் போடுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சை கிளப்பி விட்டுருக்காங்க ஒரு கும்பல். ஸோ இதில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இது டெல்லி வரைக்கும் போயிடுச்சு. இதை வந்து முறியடிப்பதற்காகவும் இந்த மாதிரி வதந்திகளை நம்பாத அப்படி எதுவுமே நடக்காது அப்படின்றதுக்காக தான் இந்த சைக்கிள் மேட்ரு. புரியுதா? அவர் சைக்கிள் ஓட்டுறாரு, இது ராகுல் வரைக்கும் போயிடுச்சு. அதாவது என்னென்னா, விஜயை வந்து ராகுல் தான் பேக்கப் பண்ணுறாரு, ராகுல் இந்த மாநாட்டுக்கு வராருன்ற மாதிரியெல்லாம் சில பேர் கிளப்பி விட்டது. அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, யாருன்னே தெரியாதுன்னு ஓப்பனாக. அது வந்து சீமான் அரசியல்னா அப்படி இருக்கும். ஏ இப்படி தான்டா சொல்லுவேன், அப்படி தான்டா பேசுவேன்றது சீமான் அரசியல். முடிஞ்சால் செஞ்சு பாரு, நான் இவனா உள்ளே வைக்கிறேன் அப்படின்னு அப்படின்னு பேசுகிறது, நீ என்ன பெரியவனா, நீ வந்து தக்குரி அப்படின்றவரு கேவலமாக பேசக்கூடிய அரசியல் வந்து பாஜக அரசியல், அண்ணாமலை அரசியல். ஹைடெக் அரசியல்ன்றது இதுதான், ஹை லெவல் அரசியல், டீசென்ட் அரசியல் politics அப்படின்றது இதுதான். மு க ஸ்டாலின் சைக்கிள் ஓட்டுறாரு, நாங்கள் உங்களோட தான் இருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், இன்னும் இணைந்து அன்பாக சைக்கிள் கூட ஓட்டலாம், அந்த அளவுக்கு நம்ம பாசம் மிகுந்தவர்கள், நம்ம ரெண்டு பேரும் ஒன்று அப்படின்றத காட்டுறதுக்காக தான் என்ன ராகுல் டக்குன்னு ஒரு ட்விட்டை போட்டிருக்காரு. எப்போ நம்ம சென்னையில் எப்போ நம்ம சைக்கிள் ஓட்டலாம், வாங்க சென்னைக்கு எப்போ வேணாலும் ஓட்டலாம், புரியுதா? எல்லா பேரும் தெரிச்சு ஓடிட்டாங்க. ஒரே ட்வீட்டு தான். அவர் ஒரு ட்வீட்டு போடுறாரு, எப்போ ஓட்டலான்னு, இவர் எப்போ சென்னைக்கு வரீங்க ஓட்டலான்னொன்னே இந்த பெனாதி பசங்க இருக்காங்க இல்லை, பொய் புரட்டு பித்தலாட்டத்தை பரப்பி விடுறவங்க, கூட்டணியை உடைக்கிறதுக்கு. இந்த இன்றைக்கி தமிழிசை வந்து ஏதோ கத்தியிருக்கு எங்கேயோ ஒரு இடத்துல ப்ரெஸ் மீட்டை போட்டு, விஜய்க்கு எப்படி இடம் கொடு, உனக்கு என்ன உங்களுக்கு என்ன, ஏன் என்ன விஜய் கட்சி பிரதிநிதியா? இதே விஜயை வந்து கேவலமாக பேசிட்டு கிறித்தவன் அவன் இவன் டுபாக்கூர் இவன் படம்லாம் வந்து இதான்னு சொல்லி எல்லாத்தையும் பேசின அதே வாய் இன்றைக்கி எப்படி பேசுதுன்னா, ஓ விஜய் விஜய் வந்து மாநாடு போடுறாரு, அவருக்கு அது கூட தகுதி இல்லையா, அவருக்கு இடம் கொடுக்க மாட்டீங்களா, அவருக்கு நெருக்கடி கொடுக்குதா திமுக, திமுக விஜய் பார்த்து பயப்படுதா அப்படின்னா, இவ்வளோ நாள் நீங்கள் பேசுனீங்களா, எங்கெங்கே போனீங்க, அண்ணாமலையை பார்த்து தெரிச்சு ஓடுனீங்களே, இப்போ உங்கள் உங்கள் நிலமை அனாதையாக இருக்கே, சோத்து அடுத்த வேலை சோத்துக்கு என்ன பண்ணுறதுன்ற மாதிரி உங்கள் நிலமை ஆயிடுச்சு, அரசு அடுத்த வேலை அரசியலுக்கு என்ன பண்ணுறதுன்னு. ஏன்னா தெருவில் தெரு திருத்தி விட்டாங்களே, ஆறு பேர் கொண்ட குழுவில் கூட சேர்க்கலையே மேடம் உங்களை, எதுக்கு நீங்கள் கத்துறீங்க, நீங்கள் பாட்டுக்கு எதுக்கு போய் கண்ட இடத்துல போய் கத்திட்டு இருக்கீங்க, உங்கள் பொழப்ப பாருங்கள் அப்படின்ற மாதிரியான இதை வந்து சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. எனவே இந்த டுபாக்கூர் கும்பல், அனாமத்து கும்பல்லாம் இருக்குல்ல, இதுக்கு ஒரே பதில் தான் இந்த சைக்கிள் விவகாரம். புரியுதுங்களா? சைக்கிள் ஓட்ட வரலாமா, எப்போ வேணாலும் சென்னைக்கு வாங்க ஓட்டலாம் அப்படின்றது. ஓ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம், நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி இருக்கோம், ஒரு மயிராண்டி ஒரு இதை கூட பிடுங்க முடியாது அப்படின்றது தான் ஸ்டாலின் போட்ட ட்வீட்டுக்கும் ராகுல் போட்ட ட்வீட்டுக்குமான பதில். இதுதான் வந்து டீசென்ட் politics உக்கும் அண்ணாமலை நடத்தக்கூடிய politics உக்கும் எடப்பாடியுடைய politics உக்கும் சீமானோட politics உக்குமான ஹைடெக் பதிலாக இதை நம்ம பார்க்கலாம். இது ஒரு பெரிய உள்குத்தை உடச்சி விட்ருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன புரிஞ்சிருக்குன்னா, விஜயை பேக்கப் பண்ணுறது பிஜேபி அப்படின்றது தெல்ல தெளிவாக புரிஞ்சிருச்சு. ஏன்னா முந்தா நாள் எச் ராஜா என்ன சொல்கிறாப்புல, நான் விஜய் எப்போவுமே அப்படி சொன்னது இல்லையே. நோ நோ நோ, விஜய் அப்படி சொன்னதுனாலும் அதுக்கு பதில் சொன்னமே தவிர விஜய் நாங்கள் என்றைக்குமே எதிர்க்கலையே, விஜய் எது நாங்கள் என்ன பண்ணோம், ஒன்றுமே பண்ணலையே, அவரும் நாங்கள் வரவேற்க தான் செய்கிறோம் அப்படின்றாரு. இன்றைக்கி தமிழிசை வந்துக்கிட்டு தம்பி விஜய்க்கு வந்து நீங்கள் அனுமதி கொடுக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு இதை வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல. அப்போ தெல்ல தெளிவாக இவங்களுடைய பின்னணியிலே தான், இவங்களோட பணத்தில் தான் தவெக அப்படின்ற கட்சி இயங்க போகுது அப்படின்றது தெல்ல தெளிவாக தெரியுது. இவர்களோட ஒரு இதுலேயும் ராகுலோட இது எந்த உள்குத்து எதுவுமே கிடையாது. காங்கிரஸ் மத்திய தலைமை, டெல்லி தலைமை ஒருபோதும் திமுகவை விட்டுட்டு தவெக பக்கம் போகாது அப்படின்றதுக்கு இந்த ஒரு அறிக்கையும் இவர்களோட பேச்ச பிஜேபிக்காரங்க பேசக்கூடிய பேச்சுக்களும் ஒரு உதாரணமாக இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.